கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கேள்வி பதில்: சர்ச்சில் தீபாவளி ஃபண்ட் கலெக்ட் பண்ணலாமா? சபைக்குள் குறைந்த வட்டிக்கு விடலாமா? சபையில் பிசினஸ் செய்யலாமா? எருசலேம் டூர் பணம் கலெக்ட் பண்ணலாமா? ஷூரிட்டி போடலாமா? பாஸ்டர் சபை மக்களுக்காக ஷூரிட்டி கையெழுத்து போடலாமா? சபை என்பது வியாபார ஸ்தலம் அல்ல. சபை ஆராதிக்கிற இடமாக மாத்திரம்தான் அது காணப்பட வேண்டும். இரண்டாவது கேள்வி, புறங்கூறுதல் சரியா? புறங்கூறுதலை வேதம் நேரடியாக எதிர்க்கிறது. பக்திக்கு விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளை பேச வேண்டும். புறங்கூறுதல் பாவம். சங்கீதம் பதினைந்து ரெண்டு, ரோமர் ஒன்னு முப்பது, ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு இருபது, ஒன்னு பேதுரு ரெண்டு இரண்டு. இந்த வசனங்களிலெல்லாம் புறங்கூறுதலை பற்றி தெளிவான விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்ததான முழுமையான விளக்கங்களை நம் பிரதர் எம் டி ஜெகன் அவர்கள் இந்த காணொலியில் பேசியிருக்கிறார்கள். பாருங்கள், கேளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாயிருக்கும். வேதத்தை இன்னும் நீங்க தெரிந்து கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும்.
இன்னைக்கு நம்ம கேள்வி பதில் பகுதிக்குள்ள போக போகிறோம். முதலாவது ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க, சர்ச்சில் தீபாவளி ஃபண்ட் போடலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆக்சுவலா சபையினுடைய அடிப்படை நோக்கம் தெரியாததுனால தான் சபைகள்ல இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்குது. அப்படி நடக்கிறதுனால தான் இந்த மாதிரி கேள்விகள்லாம் எழும்புது. ஏன் இந்த கேள்வி வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சர்ச்சில் நடக்குது. தீபாவளி ஃபண்டு சர்ச்சில் போடுறாங்க. தீபாவளி ஃபண்டு மட்டும் இல்ல, கிறிஸ்துமஸ் ஃபண்ட் இருக்குது, அப்புறம் எருசலேமுக்கு கடன் கொடுக்கறது இருக்கு, வட்டிக்கு கடன் கொடுக்கறதுக்கு, புடவை பிசினஸ் நடக்குது, இன்னும் என்னென்ன விதமான சிறு தொழிலாம் இருக்குதோ எல்லா தொழிலும் உள்ள நடக்குது. ஆனா இது எதுவுமே பல நாட்களாக போதகர்களுக்கு தெரியாது. அவங்க வந்து பிரசங்கம் பண்ணி சபை கரெக்டா நடக்குதுன்னு நினைச்சிட்டே இருப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள இது நடந்துகிட்டே இருக்கு. அவங்க அவங்களுடைய அறிவுக்கு அது வரவே வராது, அவங்க நாலேஜுக்கு அது வராது. ஒரு நாள் அது பிரச்சனையாக வெடிக்குது. நிறைய சபைகள், எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு சபைகள் இதுல பிரச்சனையில வெடிச்சு ரெண்டாக பிரிஞ்சிருச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா, சபைகளுக்குள்ள வட்டி விட்டுருக்கிறார் ஒருத்தர். வட்டிக்கு விடுறதே முதல்ல தப்பு, அது பைபிள் எதிர்க்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இவங்க அதை செஞ்சிருக்கிறாங்க. இவங்க ஒரு காரணம் சொல்லுவாங்க, நாங்க அநியாய வட்டி கொடுக்கல, சாதாரண வட்டிக்கு தான் கொடுக்குறோம் அப்படின்லாம் ஒரு நோக்கம், ஒரு விதமான காரணத்தை சொல்லுவாங்க. அப்படி விட்டுருக்குறாங்க. கடைசியில விசுவாசிகளுக்குள்ள பிரச்சனை வந்துருச்சு. யாரும் காசை திருப்பி தரல. போய் பாஸ்டர் கிட்ட கேட்டிருக்காங்க. பாஸ்டருக்கே அப்பதான் அந்த விஷயம் தெரிய வருது, என்ன இப்படி ஏன் சபையில பண்ணீங்க, எனக்கு தெரியாதே, ஏன் இப்படிலாம் செஞ்சீங்கன்னு சொன்ன உடனே பாஸ்டரோட வாக்குவாதம் முத்தி சபை ரெண்டா உடஞ்சிருச்சு.
ஒரு சில இடத்துல பாஸ்டர்ஸே இந்த மாதிரி காரியங்கள்லாம் செய்யறாங்க. நிறைய ஊழியக்காரங்களே சபைகளுக்குள்ள, நான் வட்டி கூட்டுறதை சொல்லலை, நிறைய பிசினஸ் மாதிரி சிறு வேலைகள்லாம் செய்யறாங்க. தயவு செய்து சபைகளுக்குள்ள அப்படி செய்யாதீங்க, அது உங்களுக்கு தேவையும் இல்லை. நிறைய பேர் என்ன செய்யணும், விசுவாசிகள் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு நம்ம நல்லது செய்வோம்னு சொல்லி அவங்களுடைய பத்திரங்களை வாங்கி எங்கேயாவது வச்சு அவங்களுக்கு பணம் வாங்கி கொடுக்கறது, இல்லைன்னா அவங்களுக்கு இவங்க ஷூரிட்டி கையெழுத்து போடுறது. இந்த ஷூரிட்டி கையெழுத்தை எக்காரணம் கொண்டும் போடாதீங்க. உங்களை வந்து ஆண்டவர் அவங்களுக்கு வச்சது அவங்க ஆத்மாவுக்கு பொறுப்பாளியா. நீங்க அவங்களுக்கு மாம்சத்தின்படி உதவி செய்ய போறீங்க, நீங்க பிரச்சனையில மாட்டுவீங்க. நிறைய ஊழியக்காரங்க அப்படி பிரச்சனையில மாட்டி பேர் கெட்டு சபை உடஞ்சு போய் நிறைய பிரச்சனைகள் நடக்குது. சபை என்பது வியாபார ஸ்தலம் அல்ல. சபையில உங்ககிட்ட பிரச்சனைக்கு வராங்களா, கடன் பிரச்சனை ரொம்ப ப்ராப்ளமா இருக்கு, எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு வராங்களா, உங்ககிட்ட இருந்தா கடன் கொடுக்காதீங்க, அவங்களுக்கு ஃப்ரீயா கொடுங்க, அவ்வளவுதான். இல்லையா இல்ல நேரடியா சொல்லுங்க, ஒரு தப்பும் கிடையாது. எக்காரணம் கொண்டும் இன்னொருத்தர்கிட்ட இருந்து கடன் வாங்கி கொடுக்காதீங்க, வட்டிக்கு வாங்கி கொடுக்காதீங்க. நாளைக்கு நீங்க மாட்டிக்கொள்வீங்க. அதுல ரொம்ப பிரச்சனையான ஊழியக்காரர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஊழியக்காரங்களுக்கு இருதயம் கொஞ்சம் இலகின இருதயம், ஐயோ நம்ம விசுவாசி கஷ்டப்படுதே அப்படின்னு உடனே எங்கேயாவது போய் கையெழுத்து போட்டு இல்லை யாருக்கிட்டையாவது வாங்கி கொடுக்கறது, அது விசுவாசி கொடுக்காது. விசுவாசிகளுக்கு பிரச்சனையே இல்லை, ஒரு சபை விட்டா இன்னொரு சபை டக்குன்னு மாறி இன்னொரு இடத்துக்கு போயிடுறாங்க. ஆனா ஊழியக்காரங்க மாட்டிக்கிறாங்க, அதனால சபை உடஞ்சு போகுது. சில இடங்கள்ல ஊழியக்காரர்களே பிசினஸும் பண்றாங்க. தயவு செய்து சபை என்பது வியாபார ஸ்தலம் அல்ல. இந்த இடத்துல எதுவுமே நடக்கக்கூடாது. இங்க ஆராதனை நடக்குது. நீங்க சில நேரத்துல பிரச்சனையோட வர்றவங்களுக்கு ஜெபம் பண்றதுக்கு தான் கர்த்தர் உங்களை வச்சிருக்கிறார். ஒருவேளை அவங்க ஃபீஸ் கட்ட வழி இல்ல, இல்ல வந்து மெடிக்கல் செலவு வேணும், உங்ககிட்ட இருக்கா கொடுங்க, இல்லைன்னா இல்ல நேரடியா சொல்லுங்க, ஜெபம் பண்ணுங்க, அவ்வளவுதான். இதை தவிர்த்து அந்த விசுவாசிகிட்ட வாங்கி கொடுக்கறது, இன்னொரு பணக்கார விசுவாசிகிட்ட வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் ஸ்டாப் பண்ணுங்க. சபைகளுக்குள்ள பிசினஸ் நடக்கவே நடக்கக்கூடாது. விசுவாசி என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி கஷ்டமான நேரத்துல ஒரு சின்ன பிசினஸ் பண்ணா நல்லா இருக்குமே, கொஞ்சம் பணம் கையில வருமே. ஆனா அவங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிள் வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் சர்க்கிள் தான், சபை சர்க்கிள் தான். உடனே அவங்க பிசினஸ் எங்க ஆரம்பிக்கிறாங்கன்னா சபைக்குள்ள தான் ஆரம்பிக்கிறாங்க. தயவு செய்து சபைக்குள்ள ஆரம்பிக்காதீங்க. சபை என்பது நீங்கள் ஆராதிக்கிற தேவனை தேடுகிற ஒரு இடம், இங்க பிசினஸ் பண்ற இடம் இல்ல. அதுக்கப்புறம் நாளைக்கு சபையில பிரச்சனை வரும்போது சபையை விட்டு பிரிஞ்சு போறது, சபையை தப்பா பேசுறது, ஊழியக்கார தப்பா பேசுறது, இது முழுக்க முழுக்க அகைன்ஸ்ட் டு பைபிள். சபைகளுக்குள்ள எக்காரணம் கொண்டும் எந்த பிசினஸும் நடக்கூடாது. எருசலேம் டூருக்கு போறதையும் சேர்த்தே நான் சொல்றேன், ஏன்னா அது வந்து புனிதமா மாறிடுது. இப்ப எந்த பிசினஸும் சபைக்குள்ள நடக்கக்கூடாது. சபை என்பது தேவனை ஆராதிக்கிறதான ஒரு இடம். இங்க நம்ம வர்றோம், ஆராதிக்கிறோம், அவ்வளவுதான். இதை தவிர்த்து வியாபார ஸ்தலமாக சபையை மாற்றக்கூடாது. நாம அடுத்த கேள்வியை பார்க்கலாம். இருக்கிறாங்க புறங்கூறுத, அதாவது அடுத்தவங்களை பத்தி நான் பேசுறேன், பேசக்கூடாதுன்னு எனக்கு தெரியுது, ஆனாலும் நான் பேசுறேன், என்ன செய்யறது அப்படின்னு கேட்கறாங்க. நல்ல ஸ்பிரிச்சுவல் கேள்வி இது. அதாவது அவங்கள குற்றமா இதை நம்ம சொல்ல முடியாது. அவங்களுக்கு வந்து அவ புறங்கூறது சரியானு கேட்டுறாதீங்க. புறங்கூறது தப்பு. பைபிள் படி வசனம் சொல்லுது, சங்கீதம் பதினஞ்சு ரெண்டுல இருந்து ரோமர் ஒன்னு முப்பது, ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டு இருபது, ஒன்று பேதுரு ரெண்டு ரெண்டு, இந்த வசனங்கள் எல்லாவற்றிலும் புறங்கூறுதலை வேதம் நேரடியாக எதிர்க்கிறது. புறங்கூறுறது ஒரு பாவம்னு சொல்லுது.
அடுத்தவங்களை பத்தி பேசுறது ஒரு பாவம்னு அந்த இடத்துல வசனம் சொல்லுது. அப்ப நான் என்ன செய்யறது? இது யூஸ்வலா இருக்கக்கூடியதான, நம்ம ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடியிலிருந்து இருக்கக்கூடியதான ஒரு சுபாவம். இது மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஒரு இயல்பும் கூட, புறங்கூறுதல். ஆனா நீங்க இதை புரிஞ்சுக்கணும், இந்த புறங்கூறுதலுடைய பேஸ் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரவும் பகலும் சகோதரரை பத்தி குற்றப்படுத்துகிறவன். அதாவது நம்மளை பத்தி இயேசு கிட்ட போய் புறங்கூறுறது யாருன்னு கேட்டா பிசாசுன்னு பைபிள் சொல்லுது. இந்த புறங்கூறுதல் பிசாசினுடைய ஆவி. ஒரு மனுஷனை பத்தி நீங்க அங்க பேசுறீங்களா, அந்த மனுஷன் அங்க இல்லாவிட்டால் பேசக்கூடாதுன்னு ஒரு தீர்மானம் எடுங்க. இப்படி எத்தனையோ பரிசுத்தவான்கள் சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. ரெண்டாவது, நீங்கள் ஒருத்தர்கிட்ட பேசும்போது வசனம் தெளிவா சொல்லுது, பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளையே பேசுங்கள். அதுதான் சொல்லப்பட்டிருக்கு. பக்தி விருத்திக்கு ஏதுவா வசனத்தை பத்தி, தேவையான ஸ்பிரிச்சுவல் காரியங்களை பத்தி பேசுங்க. நீங்க உடனே கூடுனா அந்த இடத்துல மூணாவது நபரை பத்தி தான் பேசணும்னு இருக்கு. நிறைய வீடுகள்ல இந்த காட்டேஜ் பிரேயர் மீட்டிங் இல்ல ஹவுஸ் மீட்டிங் நடக்கும். இந்த சகோதரிகள் எல்லாரும் கூடி வருவாங்க. அங்க வந்துட்டாங்கன்னா ஈவினிங் ஆறு மணிக்கு நடக்கும்போது இவங்க நாலு மணிக்கே வந்துடுறாங்க. வந்து எதுக்கு அப்படி வரோம்? அந்த ஏரியால கொஞ்சம் ஊழியம் பண்ணி எல்லாரையும் கொஞ்சம் ஆதாயம் பண்ணி எங்க வீட்டில் ஒரு மீட்டிங் நடக்குது வாங்கன்னு சொல்றதுக்கு தான் இந்த மாதிரி வரோம். ஆனா என்ன நடக்குது, நாலு மணிக்கே வந்து உட்காந்து அந்த சிஸ்டரை பத்தி, இந்த சிஸ்டரை பத்தி, மாமியாரை பத்தி, மருமகளை பத்தி குறை பேசி அந்த குடும்பமே ரெண்டா உடச்சு போகுது. புறங்கூறுதல் ஒரு பாவம், அது பிசாசினுடைய சுபாவம். அதை தயவு செய்து, இது வந்து ஆண்களுக்கு பெண்களுக்குன்னு இல்லை, பெண்களுக்கு கொஞ்சம் அதிகமா இருக்கு, ஆண்களுக்கும் இருக்கு. நிறைய ஊழியக்காரங்களையும் பார்க்கிறோம், நிறைய விசுவாசிகளையும் பார்க்கிறோம். நாலு பேர் சேர்ந்தாங்கன்னா யாரை பத்தியாவது கமெண்ட், நாலு பேர் சேர்ந்தாங்கன்னா யாரை பத்தியாவது குறை சொல்றது, அந்த ஊழியங்களை பத்தி இந்த ஊழியங்களை பத்தி. அது இயல்பு, நமக்கு வருது. சில காரியங்களை பார்க்கும்போது நமக்கு தோணுது. அதை கடிந்து கொள்ளுங்க, உங்களுக்குள்ள இருக்கிறத ரிமூவ் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே இப்படிப்பட்ட சுபாவம் எனக்கு வரக்கூடாது. ஏன்னா அவர்களும் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் தான். ஒருவேளை அவங்க தவறு செய்யலாம், அவர்களை திருத்துகிறதுக்கு தேவன் ஒரு அவகாசம் கொடுத்திருக்கிறார். அந்த அவகாசத்துல நீங்க ஏன் அவங்கள போய் குற்றப்படுத்துறீங்க? இந்த குற்றப்படுத்துகிற சுபாவம் எப்பவுமே தப்பு. வேதத்தின்படி நான் ஏற்கனவே உங்களுக்கு எல்லா வசனத்தையும் சொன்னேன். இந்த வசனங்கள் எல்லாம் பாருங்க, குற்றப்படுத்தல் புறங்கூறுதல் வேதத்துக்கு புறம்பான ஒரு காரியமாய் காணப்படுகிறது. தயவு செய்து யாரை பத்தியும் சொல்லாதீங்க. முதல்ல உங்க வீட்டில் ஆரம்பிங்க. உங்க வீட்டிலேயே அதை சொல்லக்கூடாதுன்னு முடிவெடுங்க. ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்களை பத்தி குறை சொல்றது நமக்கு ரொம்ப ஈஸி பாருங்களேன். உடனே மாமியாரை பத்தி யாருக்கிட்டையாவது சொல்றது, மருமகளை பத்தி யாருக்கிட்டையாவது சொல்றது, வீட்டுக்கு வரவங்க கிட்ட பேசுறது, பிள்ளைகளை பத்தி வீட்டுக்கு வரவங்க கிட்ட குறை சொல்றது, இதெல்லாம் சிம்பிளா ஆரம்பிக்கும். எப்படி ஆரம்பிக்கும்? வீட்டுக்கு யாரோ ஒருத்தர் வராங்க, பையன் எப்படி படிக்கிறான் அப்படின்னா கேஷுவலா சொல்லுங்க, பரவாயில்ல ஓரளவுக்கு படிக்கிறான், ஆவரேஜா படிக்கிறான்னா ஆவரேஜா படிக்கிறான் அப்படின்னு. உடனே அவங்க கிட்ட போய் என்ன சொல்றது, அது வேஸ்ட்டுங்க, ஒன்னும் படிக்க மாட்டேங்குது அப்படின்னு அந்த பிள்ளை எதிரிலேயே சொல்றது. அவன் டிஸ்கரேஜ் ஆகிறான். அடுத்து என்ன சொல்றது, அவங்க அப்பாவை சொல்றது, அவரால் தான் இவன் படிக்க மாட்டேங்கிறான். இல்லைன்னா அவங்க அம்மாவை சொல்றது, நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா தான் இருப்பேன், அவங்க அம்மா தான் செல்லம். இப்படி ஆரம்பிக்கிற சின்ன சின்ன காரியங்கள் அதுக்கப்புறம் அது பெருசாக மாறுகிறது.
வீட்டுல பாசிட்டிவா பேசி பழகுங்க. அடுத்து மூ- மூணாவது நபர் அங்க இல்லையா, அவங்கள பத்தி பேசுறதை நிறுத்திடுங்க, வேணாம். தேர்ட் பர்சன் அங்க இல்ல, இருக்கிற நான் ரெண்டு பேர் இருக்கீங்களா, உங்களை பத்தி மட்டும் பேசுங்க, இல்லைன்னா தேவனை பத்தி மட்டும் பேசுங்க. இதை விட்டுட்டு ரெண்டு ஊழியக்காரங்க உட்காந்து பேசுறீங்க, அங்க உங்ககிட்ட இல்லாத ஊழியக்காரங்களை பத்தி பேசாதீங்க. எதுக்கு வேஸ்டா பேசுறீங்க? நீங்க பேசுறதுனால நீங்க தான் பாவத்தை சேர்த்துக் கொள்றீங்களே ஒழிய அவங்களுக்கு அது ஒண்ணுமே ஆகாது. இன்னும் சொல்ல போனா நீங்க பேசுறதுனால கர்த்தர் அவங்களை உயர்த்துவார். அப்படிதான் தாவீது சொல்றாரு, சீமேயி பேசுனதுனால ஒருவேளை கர்த்தர் என்னை உயர்த்தினாலும் உயர்த்துவார். நீங்க தயவு செஞ்சு பேசி ஒரு ஆளை பெரியவன் ஆக்காதீங்க. முதல்ல நீங்க தேவையான பக்தி விருத்திக்கு ஏதுவான மட்டும் பேசுங்க, மற்ற காரியங்களை பேசாதிருங்கள்.
இதே போன்ற வேத விளக்கங்களை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது வேதத்தை குறித்து உங்களுக்கு ஒரு புரிதலை உண்டாக்கும். அது மிகவும் உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.